இன்றைக்கி நான் சிக்கன் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறேன். பொரித்து அந்த பொரி பொரிச்சதை வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் போட்டு ஒன்றா இதெல்லாம் கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிரட்டி வச்சுக்கலாம். பிரட்டி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருவோம். அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. காஞ்ச உடனே நம்ம சிக்கனை எடுத்து போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ சிக்கனை போட்டு பொரிச்சுக்கலாம். சிக்கன் பொரிஞ்சிட்ருக்கு. இது பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துடலாம். சிக்கன் பொரிஞ்சிருச்சு, இப்போ நம்ம எடுத்துருவோம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சிக்கன் பொரிச்ச அந்த எண்ணெயிலேயே இதை கொஞ்சம் பொரிச்சு எடுத்துருவோம். நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா போட்டு பொரிக்கணும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயத்தை எடுத்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி அதில் வந்து அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, மூணு கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு வரம் வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு. வறுத்ததை நான் வெங்காயத்தோடு சேர்த்துக்கிறேன். சிக்கன் பொரிச்சு வச்சுருக்கேன். இப்போ வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் மிக்சியில் ஆற விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் காய வச்சுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா ஒரு ஒரு கொதி வரட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ பொரிச்சு வச்ச சிக்கனை இதில் போட்டுருவோம்.
போட்டு நல்லா கலந்துக்கலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். சிக்கன் கிரேவி நீங்களும் ட்ரை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.